Hi friends, today நம்ம கிச்சனில் பீக்கங்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிப்பியை நம்ம எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பீக்கங்காய் தொக்கு செய்கிறதுக்கு நான் மூணு பீக்கங்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தொக்கு செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருகாமல் நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததும் இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்ததும் இது கூட ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காய் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான காரப்பொடியை சேர்த்துக்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு அப்படியே வேக விடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது, அப்படியே வேக விடுங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு பீக்கங்காய் நல்லாவே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு வேக விடுங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நம்ம தொக்கு இந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வேக விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி குத்தி குத்தி விட்டிங்கன்னா அது எல்லாமே நல்லா மசிஞ்சிரும். இல்லைன்னா மத்து வச்சு கூட ஒரு டைம் நல்லா கடைஞ்சி விட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். மூடி போட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே நம்ம தொக்கு ரெடியாகி வந்துடுச்சு. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு வேறு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம்.
சுட சுட நம்மளுடைய இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம பீக்கங்காய் தொக்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.